எத்தனையோ கட்சிகள் இந்த நாட்டுல உருவானுச்சுங்க. எத்தனை கட்சிங்க. இந்த இப்ப கோமாளி விஜய் கூட கட்சி ஆரம்பிச்சிருக்கான். எவனாவது நாட்டுல கேள்வி கேட்பறானா? எவனாவது ஒரு கேள்வி கேட்டு பாத்திருக்கியா? ஏன் நாம் தமிழர் மட்டும் எல்லாருக்கும் சொரியுது, எல்லாருக்கும் பின்னாடி சொரியுது, கொந்தளிக்கிறானே, ஏன் தெரியுங்களா? பிரச்சனையே அவனுக்கு என்ன தெரியுங்களா? கட்சிக்கு பேர் மட்டும் நாம் தமிழர் இல்லைன்னா பிரச்சனை இல்லைங்க அவனுக்கு. இது ஒரு நுட்பம் புரிஞ்சுக்கணும். அவனுக்கு பிரச்சனை எது இல்ல. அண்ணன் சீமான் இப்பொழுது கட்சியின் பேரை ஏதோ ஒரு திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரி ஏதோ ஒரு பேரை திராவிட பின்னேற்ற கழகம்னே வச்சுக்கிறார். திராவிட பின்னேற்ற கழகம்னு வச்சுக்கிறாரு வச்சுக்க, கை தட்டிடுவான் எல்லாரும், எல்லாரும் கை தட்டிடுவான். அவனுக்கு எங்க சிக்கல்? நாம் தமிழர் என்று சொல்வதுதான் சிக்கல். இதை புரிஞ்சுக்கணும். அப்ப நாம ஒன்னா நிக்கிற நாம இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். எதிரி தெளிவா புரிஞ்சுக்கிட்டான். எதிரி எப்படி தெரியுமா தெளிவா புரிஞ்சுக்கிட்டான்? நான் 2011ல முதல்ல நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு பொதுக்கூட்டம் போடுறேன் என் ஊர்ல. அந்த பொதுக்கூட்டம் போடும்போது அந்த பொதுக்கூட்டத்துல நாம் தமிழர்னு ஒரு பதாகை வைக்கிறேன். நாம் தமிழர் கட்சி பொதுக்கூட்டம். இங்க இருக்க அண்ணன் இங்க இருந்து வெளியே போனார் அண்ணன் கல்யாண சுந்தரம் தான் பேச்சாளர். வெளியே போனார்ல அண்ணன், அவர் தான் பேச்சாளர். அப்ப நான் அழைச்சி பொதுக்கூட்டம் வைக்கிறேன். இரவு தம்பிகளோடு சேர்ந்து பதாகை வச்சிட்டு இருக்கேன். தமிழர் அல்லாத ஒருத்தன் என் வகுப்பு தோழன், தமிழர் அல்லாத ஒருத்தன் என் வகுப்பு தோழன் இப்ப துபாயில இருக்கிறான். அந்த பையன் வந்தான். இரவு 11 மணிக்கு பதாகை வச்சிட்டு இருக்கிறோம். கீழே வந்து என்ன பார்த்துட்டு இப்படி படிச்சுட்டு, என்னடா இல்ல அப்படின்னா, கட்சிடா, கட்சி தொடங்கி இருக்கோம் அப்படின்னு, கட்சிக்கு பொதுக்கூட்டம்டா அப்படின்னு. நெருங்கிய நண்பன் என்னமா சொன்னா, நாம் தமிழர்னா அப்ப நாங்களாம் யாரு? முத நக்கல். அவன் ஏன்டா நக்கல் விடுறான்னு பார்த்தா அவன் தாய்மொழி தெலுங்கு, அவன் தாய்மொழி தெலுங்கு. அப்ப உங்களுக்கு உண்மை சொல்றேன், எதிரிகள் மிக தெளிவா இருக்கிறான். நமக்கு யார் எதிரியாக வந்து நிப்பான் எதிர்காலத்துலன்னு சீமானை பார்த்தும் சீமான் தம்பிகளை பார்த்தும் ஒட்டுமொத்த கட்சிகளும் பயப்பட காரணம் நம் கட்சியின் பெயர் நாம் தமிழருங்கிற பெயர். இந்த பெயருக்கு தான் பயப்படுறான். சுயம் என்றால் என்ன இப்ப சொல்லுங்க? நாங்கள் யார்? நாங்கள் தமிழர்கள். நாங்கள் யார்? நாங்கள் தமிழர் தேசிய இனத்தின் மக்கள். நாங்கள் தமிழ் குடிமக்கள். இந்த வரி, இந்த சுயம் நமக்கு ஒரு வெறிய கொடுக்கும். இப்ப நாம எப்படி சொல்லணும்? தொட்டா வெடிக்கணும். நாம் தமிழர் கட்சி பிள்ளைய ஒருத்தன் தொட்டான் தமிழ்நாட்டுல அவன் செத்தான் அப்படிங்கிற காலத்தை உருவாக்கணும். அது சுயம். அரசு ஆட்சிக்கு வந்தால் ஊழலை ஒழிப்பேன்னு சொல்ற ஆட்கள் நாங்க இல்ல. ஏன் ஐயா விஜயகாந்த் ஆட்சிக்கு வந்தா ஊழல் ஒழிப்பேன், ஐயா கமலஹாசன் ஆட்சிக்கு வந்தா ஊழல் ஒழிப்பேன், ஐயா விஜய் இந்த கோமாளி ஆட்சிக்கு வந்தா ஊழல் ஒழிப்பேன், இத்தனை கோமாளி ஆட்சிக்கு வந்தா ஊழல் ஒழிப்பான்னு சொன்னால எவனாவது ஒருத்தன் ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி ஊழலை ஒழிப்பேன்னு சொன்னானா அது சீமான் அண்ணன் மட்டும்தான் சொன்னான். ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக ஒரு பேரலல் கவர்னன்ஸ் இணை அரசாங்கத்தை கட்டமைத்துக் கொண்டு முன்னோக்கி போய் கொண்டிருக்கிறோம். அண்ணன் வான்மதி அண்ணனுக்கும் எனக்கும் இடையில் நாங்கள் இரண்டு பேரும் கட்சியிலிருந்து கொஞ்சம் விலகி நிற்கிற காலத்தில் ஒரு முறை ஒரு சந்திப்பு நிகழ்ந்தது. நான் சந்தித்து பேசிக் கொண்டிருந்தேன். நான் வள்ளுவ பண்பாட்டு நடுவம் என்று ஒரு இயக்கம் வைத்துக் கொண்டிருந்தேன். தமிழ் தேசிய கருத்திலே மறுபடியும் பரப்பிக் கொண்டுதான் இருந்தேன். அப்ப நான் அண்ணனை சந்திச்சு, அண்ணா வள்ளுவ பண்பாட்டு நடுவம் சார்பா இங்க ஒரு மட்டைப்பந்து போட்டி, கிரிக்கெட் போட்டி நடத்துறோம்னா நீங்க வரணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது அப்ப அண்ணன் சொன்ன வார்த்தை அவர் மறந்திருக்கலாம், நான் நினைவில் வைத்திருக்கிறேன். தம்பி, இந்த இனத்துக்கு சீமானை விட்டா நாதி இல்லை, நீங்க திரும்பி வரணும்னு சொன்னார். ஆனா அப்படி அவர் சொல்லும் போது கட்சியில இல்லை.
இதுல பெரிய யோசிக்க வேண்டிய விஷயம் என்ன, அவர் கட்சியில இல்ல, நான் அவரை சந்திச்சதே கட்சியில இல்லைங்கிறதால தான் சந்திச்சேன். அப்ப அவர் சொல்றாரு, தம்பி இந்த இனத்துக்கு சீமானை விட்டா நாதி இல்ல, சீமானோட கரத்தை நம்ம வலுப்படுத்தணும், விட்டுறக்கூடாது. அன்னைக்கும் சொன்னார், இன்னைக்கும் சொல்றார், என்னைக்கும் சொல்வார். இந்த நிலத்தில் தமிழர் தேசிய அரசியலை கட்டமைப்பதற்காகவே பிறந்த பிறவிகள் நாங்கள். உடம்புல இருக்க அத்தனை அணு முழுவதும் இந்த இனத்தின் மேன்மைதான் இருக்கிறது. ஏன் அதை நீங்க மறுக்க முடியாது. எத்தனை பேர் வரலாம் போறோம், சில நபர்கள் உள்ள வருவாங்க, வெளியே போவாங்க. அமைப்பு கட்டுமானம் குறித்து தான் நம்ம இங்க பேச வேண்டியிருக்கு. ஏன்னா கொள்கை குறித்து தெரிஞ்ச அத்தனை பேரும் தெளிவா இங்க இருக்கீங்க. கொள்கையை நான் பேச வரல. அமைப்பு கட்டுமானம் எதற்காக உருவாக்கப்படுது? நிறைய மனிதர்கள் உள்ள வருவாங்க, போவாங்க, உள்ளே வெளியே நடக்கும். திடீர்னு திராவிட இயக்கங்களுக்கு போயிருவாங்க, இந்துத்துவ இயக்கங்களுக்கு கூட போயிருக்காங்க சிலர், சரியா? ஆனா அண்ணன் வான்மதி அண்ணன் ஏன் எந்த இயக்கங்களுக்கும் போகல? ஏனென்றால் இந்த இனத்தை உண்மையாக உயிராக நேசிக்கிறவன் ஒரு தத்துவத்தை விட்டு இன்னொரு தத்துவத்துக்கு போக மாட்டான். நாங்கள் இந்த தத்துவத்தை விட்டு வெளியேற மாட்டோம். அந்த உறுதி பிடிப்போடு நாம் நிற்க வேண்டியிருக்கு. ஏன்? 1000 ஆண்டு காலமாக வீழ்த்தப்பட்டிருக்கிற ஒரு தேசிய இனத்தின் விடுதலை கனவை சுமக்கிற ஒரு கட்சி, அந்த கட்சியின் கொள்கையை சுமந்து நிற்கிற மக்கள் எத்தனை நூறாண்டுகள் ஆனாலும் தத்துவத்திலிருந்து விலகக்கூடாது, தத்துவத்திலிருந்து பிறழக்கூடாது. ஏன்? நமக்கு எதிராக நிற்பது எது? நம்மை வீழ்த்துவது எது? ஒருவேளை நம்ம எம்ஜிஆர் நம்மை வீழ்த்திட்டார், அல்லது ஐயா அண்ணாதுரை நம்மளை வீழ்த்திட்டார், அல்லது கருணாநிதி நம்மளை வீழ்த்திட்டார், அல்லது செல்வி ஜெயலலிதா நம்மை வீழ்த்திட்டார், இல்லது ஸ்டாலின் நம்மளை வீழ்த்துகிறார். அது தவறான புரிதல். எந்த தனிநபரும் ஒரு தேசிய இனத்தை வீழ்த்த முடியாது. இவர்கள் எப்படி நம்மை வீழ்த்துகிறார்கள், நம்மளை அடிமைப்படுத்துகிறார்கள் என்றால் ஒரு அமைப்பாக நம்மை வீழ்த்துகிறார்கள். அவர்களுக்கு பின்னாடி யார் இருக்கு? இன்னைக்கு ஸ்டாலின் இருக்கிறார், நாளைக்கு ஸ்டாலின் இல்லாமல் போகலாம். அதற்கு பிறகு யார் வருவார்? உதயநிதி ஸ்டாலின் வரலாம், இன்பநிதி வரலாம். இன்பநிதி முதலமைச்சராக வந்தாலும் அவருக்கு காலுக்கு கீழ் நின்ற வேலை செய்வதற்கு நேருவும் நேருவின் பிள்ளையும் தயாராக இருப்பார். இது சூழல். ஏனென்றால் அவர்களிடம் இருப்பது தனிநபர் அல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற அமைப்பு. இந்திய ஆட்சியாளர்கள் யார் வேணாலும் மாறலாம். நேரு தமிழர்களுக்கான இறையாண்மை உள்ள ஒரு தேசமாக நாம் அமைக்கிற ஒரு கூட்டரசு இருக்கும். இந்தியாங்கிற கூட்டரசு எல்லா மொழிவழியின மக்களுக்குமான இறையாண்மை உள்ள அரசை தரும், ஒரு சுயாட்சியை தரும் என்று சொல்லித்தான் இந்த விடுதலையை வென்றார்கள். இன்னைக்கு இந்தியாவோட சுதந்திர தினம். சொன்ன வார்த்தையை காப்பாற்றினார்களா? இல்ல. ஆனா நேரு மாறிட்டார். சொன்ன நேரு ஏமாத்தி விட்டு போயிட்டார், செத்து போயிட்டார். பிறகு இந்திரா காந்தி, பிறகு ராஜீவ் காந்தி, பிறகு எத்தனையோ பேர் மாறிட்டாங்க. இன்னைக்கு நரேந்திர மோடி வந்துட்டார். இவர்கள் யாரேனும் நாம் எந்த நோக்கத்துக்காக இந்தியாவின் விடுதலை வென்றோம் என்பதற்கு என்ற கருத்தை புரிந்து கொண்டு நமக்கான அதிகாரத்தை வழங்குவார்களா? வழங்க மாட்டாங்க. ஏனென்றால் இவர்கள் எந்த தனிநபர்களுக்காகவும் இந்த அரசு கட்டப்படல. இந்த அரசு ஒரு அமைப்பாக கட்டப்பட்டிருக்கு. அது பார்ப்பனர்களுக்கும் பனியாக்களுக்குமான நாடாக கட்டப்பட்டிருக்கு. தமிழ்நாடுங்கிற அரசு திராவிடர்களுக்கான, தமிழர்கள் அல்லாதாருக்கான அரசாக கட்டப்பட்டிருக்கிறது. இதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இதில் இருக்கிற சூட்சமம் எந்த தனிநபரும் தலைமை அல்ல, அது அமைப்பாக நிற்கிறது.
இந்தியா ஒரு அமைப்பு, இந்திய அரசு ஒரு அமைப்பு, பாஜக ஒரு அமைப்பு, காங்கிரஸ் ஒரு அமைப்பு, திமுக ஒரு அமைப்பு, அதிமுக ஒரு அமைப்பு. நம் இன எதிரிகள் அனைத்தும் அனைவரும் அமைப்பாக நிற்கும் போது தமிழர்கள் நாம் தமிழர்கள் அமைப்பாக திரள்கிறோம். காரணம், பகையை வீழ்த்துவதற்காக. அமைப்பா திரளுக்கு காரணம் இருக்கு, தனிநபராக போராட முடியாது. இதை புரிஞ்சுக்கணும். அமைப்பு ஏன் கட்டணும்? அமைப்பை கட்டியாச்சு, தேர்தலில் நிக்கிறோம், வெல்றோம் வீழ்றோம், அதெல்லாம் அப்புறம். சகோதரி பேசும்போது சொன்னாங்க, 35 லட்சம் வாக்கு வாங்கிட்டோம், ஆனால் இன்னும் ஒரு வெற்றியை ருசிக்கலேனாங்க. அப்படி இல்லை. நான் முதல் முதலாக தேர்தல் களத்துக்கு வரும்போது ஒரு வார்த்தையை பதிவு செய்தோம், அனைவருக்கும் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். நாங்கள் எங்கள் வேட்பாளர்களை நிறுத்துகிறோம். 234 தொகுதியிலும் வேட்பாளர் நிறுத்தி நம்ம களத்தில் முதல் முதல்ல நிற்கும் போது என்ன சொன்னோம்? ஒரே ஒரு ஓட்டு, இந்த தொகுதியில ஒரே ஒரு ஓட்டு, காசுக்கு காசு கொடுக்காம சாதி மதம் பார்க்காம தமிழன் என்பதற்காக ஒரே ஒரு ஓட்டு விழுந்தாலும் அது எங்கள் வெற்றி என்று பதிவு செய்தோம். இன்னைக்கு 35 லட்சம் வாக்குகளுக்கு மேலாக காசுக்கோ கோட்டுக்கோ கோழி பிரியாணிக்கோ சாதிக்கோ மதத்துக்கோ வாங்காம இந்திய வரலாற்றிலே ஒரு கட்சி வாங்கியிருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நீங்க வேணா நினைக்கலாம், அது எப்படி இந்திய வரலாற்றிலே யாருமே தூய்மையான கட்சி இல்லையா? காங்கிரஸ்ங்கிற கட்சி இந்தியாவே ஆளும் போதும் காங்கிரஸ் 5 பைசா ஓட்டுக்கு காசு. CN Annadurai தமிழ்நாட்டின் தெருவெங்கும் பிரச்சாரம் செய்யும் போது சொன்னார், 5 பைசா காங்கிரஸ், 10 பைசா காங்கிரஸ் என்று குற்றம் சாட்டினார். காமராஜர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கும் போதே காங்கிரஸ் கட்சி 10 பைசா காசு கொடுத்தது ஓட்டுக்கு. அப்போ காமராஜரால் சாதிக்க முடியாதை எங்கள் அண்ணன் சீமான் சாதித்து முடித்திருக்கிறார். இதுதான் உண்மை. காமராஜரே காசு கொடுத்து ஓட்டு வாங்கினார் வரலாறு. ஒத்த ரூபாய் காசு கொடுக்காம வாங்கியிருக்கோம். இது எவ்வளவு பெரிய வரலாற்று சாதனை. அதனால ஒரு வாக்கு கூட குறைவான வாக்கல்ல. நிக்கிறது யார்? அண்ணன் வான்மதி அண்ணனுடைய மகன். நிக்கிறவன் தமிழன். அதுதான் நம்மளுடைய முதல் இலக்கு. நிக்கிறவன் தமிழன். அதை புரிஞ்சு நிக்கணும். முதல்ல விழுகிற ஒவ்வொரு வாக்கும் தமிழனுக்கான வாக்கு, சரியா? விழுகிற ஓட்டு பிரபாகரனுக்கான ஓட்டு, விழுகிற ஓட்டு அண்ணன் சீமானுக்கான ஓட்டு, விழுகிற ஓட்டு இங்க இருக்கிற ஐயா நம்மாழ்வாருக்கான ஓட்டு, விழுகிற ஓட்டு ஐயா வள்ளுவனுக்காக ஓட்டு, விழுகிற ஓட்டு தமிழர் தேசியத்துக்கான ஓட்டு என்று முடிவு செய்து களத்துல நிக்கணும். தமிழருக்கான ஓட்டு. அப்ப தமிழருக்கான ஓட்டை கட்டமைக்கும் போது சிக்கல் வரும். அடிச்சு வென்றுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதா. ஏன் இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது வெல்லுவோம். எப்படி? இங்க பாருங்க, எங்க தாத்தன் திராவிட இயக்கத்தை ஆதரிச்சான், எங்க அப்பன் திராவிட இயக்கத்தை ஆதரிச்சான், சரியா? நான் திராவிட இயக்கத்துக்கு 16 வயசுல சட்டி டவுசர் போட்ட காலத்துல டவுசர் போட்டுக்கிட்டு போய் ஓட்டு கேட்ட காலம் உண்டு எனக்கு. பள்ளிக்கூட டவுசர், அந்த காக்கி டவுசர் போட்டு ஓட்டு கேட்ட காலம் எனக்கு உண்டு, எனக்கு நினைவில் இருக்கு, சரியா? அப்ப எங்க தாத்தன் எங்க அப்பன் நானும் ஓட்டு கேட்டு 50 வருஷமா மஞ்ச குளிச்சுட்டான் திமுக திமுக. இதான உண்மை. ஆனா வரலாறு இப்ப எப்படி மாறுது? எங்க அப்பன் வான்மதி வேலுச்சாமி உட்கார்ந்திருக்கிறார், அவன் மகன் வேட்பாளராக உட்கார்ந்திருக்கிறார். இவனோட மகனும் மீண்டும் களத்துக்கு வருவான்.
எங்க நம்ம வெல்லுவோம்? தலைமுறை தலைமுறைக்கு இந்த அரசியலை தூக்கி சுமக்கும் போது வெல்லுவோம். தமிழினியன் வெல்லுவான், வெல்லணும், வெறி கொண்டு நிற்கிறோம். தோத்துட்டா தோத்துட்டா திருப்பி ஒண்ணு சொல்றேன், தப்பி தவறி தோத்துட்டா தமிழினுடைய மகன் வந்து நிப்பான், உறுதியாக இந்த நிலத்தின் அதிகாரத்தை வென்றெடுப்பான். அவ்வளவுதானா புரிதல்? அதான இந்த இனத்தின் மேன்மை. இந்த நாட்டுல திமுக திமுக அரசியல் என்பது வெறுமனே அவன் பேசுறது வளர்ச்சி. 1 ட்ரில்லியன் பொருளாதாரம் பேசிக்கிட்டே இருப்பான். அவன் என்னத்தை வச்சு நம்மளை வீழ்த்த போறான்னு நினைக்கிற தேர்தலுக்கு அதை போய் தொடங்கிட்டான். 1 ட்ரில்லியன் பொருளாதாரத்தை நோக்கி தமிழ்நாடு முன்னேறி கொண்டிருக்கிறது அப்படின்னா என்ன? காசு பணம் துட்டு. அப்ப எதை வச்சு நம்மளை அடிக்க போறான்? காசை வச்சு. ஏன் இந்த வார்த்தையை திருப்பி திருப்பி சொல்றான்? சைக்காலஜிக்கல். இன்செப்ஷன் ஒரு படம் வந்துச்சு. இன்செப்ஷன் ஒரு படம் ஏகப்பட்ட ஆஸ்கார் விருதுகளை வென்றுச்சு. சரியா? கிறிஸ்டோபர் நோலன் ஒருத்தர் எடுத்த படம். அதுல மூளைக்குள்ள, மனித மூளைக்குள்ளார அவன் கனவுக்குள்ள போய் எப்படி கருத்தை திணிக்கிறது, அதான் படத்தோட கதை. இப்ப 1 ட்ரில்லியன் பொருளாதாரம் இவன் ஏன் தெரியுமா சொல்றான்? ஏழை பாமர மக்களுக்கு காசு துட்டு பணம் ஆசையை தூண்டுறான். 1 ட்ரில்லியன் பொருளாதாரம். ஆனால் ஒரு உண்மை என்ன தெரியுமா? நாம் முன்வைக்கிற அரசியல் வெறுமன வளர்ச்சி, வெறுமன குரோத் அரசியல் அல்ல. நாம் தமிழர் கட்சி முன்வைக்கிற அரசியல் சமூக மேம்பாட்டு அரசியல். அது வள்ளுவன் வழிவந்த அரசியல், வள்ளுவன் முன்வைக்கிற அரசியல். அது என்ன சமூக மேம்பாட்டு அரசியல்? இவன் காசை உற்பத்தி பண்றுவான், ஆனா அந்த காசை மக்கள்கிட்ட இருந்து புடுங்கிறதுக்கு கஞ்சாவையும் உற்பத்தி பண்ணிடுவான். திமுக அரசு என்ன சொல்றான் தன் பேருக்கு? திராவிட மாடல் அரசுங்கிறான். அதுக்கு நாம வச்ச பேர் என்ன? கஞ்சா மாடல் அரசு. நாம வச்ச பேர் என்ன? கஞ்சா மாடல் அரசு. காசு உற்பத்தி ஆகிற இடத்துல எல்லாம் கஞ்சாவும் அமீனும் சிந்தட்டிக் ட்ரக்கும் ஃபார்ம் உருவாகும். இந்தியாவிலே அதிகமாக சிந்தட்டிக் ட்ரக், செயற்கை மது பொருட்கள் உற்பத்தி ஆகிற இடம் எது? மும்பை, ரெண்டாவது கொல்கத்தா. உலகத்திலே அதிகமாக, இந்தியாவிலே அதிகமாக மதுபான பொருட்கள் விற்பனையாகிற இடம் மும்பையும் ரெண்டாவது கொல்கத்தாவும். ஏன் தெரியுங்களா? இந்தியாவிலே அதிகமான பண சுழற்சி இருக்கிற இடம் அது ரெண்டும். பெங்களூர் ஏன் அந்த இடத்துக்கு வந்து தெரியுமா? ஐடி கம்பெனிஸ் வந்து இறங்கணும். ஐடி கம்பெனிஸ் லட்சக்கணக்கில் சம்பளம் கொடுத்தான். அந்த சம்பளத்தை வாங்கிக்கிட்டு மன உளைச்சல் தாங்காம சிந்தட்டிக் ட்ரக்ஸை நோக்கி போயிட்டான். அப்ப திமுக பேசிக்கொண்டிருக்கிற அரசியல் என்பது வெறுமன பணம் சார்ந்த வளர்ச்சி. நாம் தமிழர் முன்வைக்க போவது சமூக மேம்பாட்டு அரசியல். சமூக மேம்பாட்டு அரசியல் என்றால் என்னன்னா, தமிழ் சமூகத்தை ஒழுக்கத்தில் சிறந்த தேசமாக கட்டமைப்பது. ஒழுக்கத்தில் சிறந்த தேசமாக எப்படி கட்டமைக்கிறது? அடுத்த கேள்வி. என் அன்பு மக்களே, மிக சிக்கலான நேர கட்டத்தில் பேசிட்டு இருக்கேன், எனக்கு தெரியும், நல்லா உள்வாங்குங்க. நீங்க தமிழ் சமூகத்துக்கு வெளியிலேக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் என்ன இடைவெளின்னு கண்டுபிடிங்க. நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழ் சமூகத்துக்கு இதுக்கு வெளியில இருக்க எல்லா கட்சிகளுக்கும் என்ன இடைவெளி? அந்த இடைவெளி வேணா இப்ப தேர்தல் நேரத்தில் நீங்க பாப்பீங்க. அது என்ன தெரியுமா இடைவெளி? தம்பி ஓட்டு கேட்டு போனாருன்னு வச்சுக்கேன், தம்பி ஓட்டு கேட்டு போகும்போது கூடவே நம்மள மாதிரி தம்பி சுடலை மாதிரி எல்லாம் சேக் மாதிரி ஆட்கள் பேசிக்கிட்டே போவாங்க. பெருங்கொடுமையை சந்திப்பீங்க. இந்த முறை ஏற்கனவே சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த பெருங்கொடுமை என்ன தெரியுமா? மைக்கை பிடிச்சி மது இல்லாத, ஊழல் இல்லாத, லஞ்சம் இல்லாத ஒரு மேன்மையான சமூகத்தை நாங்கள் கட்டமைப்போம் அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டு இருப்போம். கீழே ஒருத்தன் வந்து சுரண்டுவான் காலை. சுரண்டி என்ன தெரியுமா கேட்பான்? குவார்டர் வாங்கி கொடுங்கம்பா. குவார்டர் வாங்கி கொடுங்க. சத்தியமா இல்லையா? குவார்டருங்க, ஒரு குவார்டர் கொடுங்க ஓட்டு போட்டுறம்பா. அப்ப திமுக அதிமுக கட்சிகள் கடந்த 50 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் உருவாக்கி வைத்திருப்பது என்பது ஒழுக்கக்கேடான சீர்கேடான ஒரு சமூகத்தை கட்டமைத்து முடித்திருக்கிறார்கள். நம்முடைய நோக்கம் என்ன? ஒழுக்கமான நேர்மையான ஒரு தேசத்தை கட்டமைப்பது. அதுதான் நமது நோக்கம். அப்ப அடுத்த கேள்வி என்ன? அந்த ஒழுக்கமான சமூகத்தை கட்டமைக்க அதை எங்கிருந்து தொடங்குறது? எங்கிருந்து தொடங்குறது? மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. எந்த மாற்றத்தை உருவாக்குவதாக இருந்தாலும் அதை உன்னிலிருந்து தொடங்குகிறார் அண்ணல் காந்தியடிகள். அப்ப நாம் தமிழர் கட்சி ஒட்டுமொத்த கட்சிகளுக்கும் சவால் விடுற இடப்புள்ளி என்ன தெரியுமா? மத்த கட்சிக்காரன் நம்மளை பார்த்து பயப்படுற இடம் தெரியுமா? அவன் நேர்மையானவன், ஒழுக்கமானவன், அதனாலதான் பயப்படுறான். மத்த கட்சி எங்க பயப்படுறான்? வேற நீ நான் மனுஷன், நானும் மனுஷன், உனக்கு ரெண்டு கண்ணு, எனக்கு ரெண்டு கண்ணு, உனக்கும் கால் இருக்கு, எனக்கும் கால் இருக்கு, உனக்கும் தலை இருக்கு, எனக்கும் தலை இருக்கு, உனக்கும் பசிக்குது, எனக்கும் பசிக்குது, உனக்கும் காசு வேணும், எனக்கும் காசு வேணும். அப்போ திமுக அதிமுகவுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் என்றால், சத்தியமிட்டு சொல்கிறேன், நமக்கு முதல் வித்தியாசமே நம் கட்சியின் ஒழுக்கம் தான். நம்ம கட்சியோட ஒழுக்கம். அதான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படுங்கிறான் வள்ளுவ பெருந்தகை சொல்றான். படித்தல் கற்றல் அதோட பயன் என்னன்னு கேட்கிறான் வள்ளுவ பெருந்தகை. கற்றல் அது பயன் என்ன? கற்றலோட அடிப்படை பயன் அறிவு மலர்ச்சி. சரி, கத்துக்கிட்ட படிச்ச அறிவு வளர்ந்துருச்சு. ரெண்டாவது கேள்வி, கற்றலின் பயன் அறிவு, அறிவின் பயன் என்னன்னு கேட்கிறான் வள்ளுவன். அறிவின் பயன் என்னன்னு தெரியுமா இருக்காது? அறிவின் பயன் ஒழுக்கம். நீங்க நிறைய படிச்சிட்டீங்க, சமூகம் நிறைய படிச்சிருச்சு. இவன் தான் சொல்றானே, பெரியார் படிக்க வச்சார், காமராஜர் படிக்க வச்சார், எல்லாம் சொல்லிட்டு தான் இருக்கான் வெளியில. சமூகம் படிச்சிருச்சு. படிச்ச சமூகத்தில் பிறழ்வு எங்க நடந்திருக்கு? படிச்சிட்டான், அறிவு பெற்றுட்டான், ஆனா ஒழுக்கம் இல்ல. அப்ப நாம் தமிழர் கட்சி எங்க கட்டமைக்க வேண்டியிருக்கு? ஒழுக்கத்தின் மேல் கட்டமைக்க வேண்டியிருக்கு. அப்ப நம்ம ஓட்டு கேட்டு போகும்போது என்ன சொல்லணும்? நேர்மையான ஒழுக்கமான வேட்பாளரை நாங்க நிறுத்தி இருக்கிறோம்னு சொல்ல முடியும். ஏன் மற்ற வேட்பாளருக்கு அப்படி சொல்ல முடியாது? ஏன்? வேட்பாளர் அறிவிச்சு அந்த வேட்பாளர்கள் நாமினேஷனை மனுவை தாக்கல் செஞ்சதும், நீங்க மனுவை தாக்கல் பண்ண இடத்துல டவுன்லோட் பண்ணி பார்த்தீன்னு வச்சுக்க, டவுன்லோட் பண்ணி அந்த மனுக்களை, வேட்பாளருடைய மனுக்களை டவுன்லோட் பண்ணி பார்த்தோம்னா, பதிவிறக்கம் செஞ்சு பார்த்தோம்னா பெரும் கொடுமை இருக்கு. போன சட்டமன்ற பாராளுமன்ற தேர்தல ஒரு இயக்கம், ஒரு தனியார் இயக்கம் அதை ஆய்வு செஞ்சாங்க. ஆய்வு செஞ்சு அந்த எல்லாத்தையும் ஆய்வு செஞ்சு ஒரு முடிவு சொன்னாங்க. அது என்ன முடிவு தெரியுமா? ஒட்டுமொத்த இந்திய வரலாற்றிலேயே ஒரு கட்சி குற்ற பின்னணி இல்லாத வேட்பாளரை நிறுத்தியது என்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும் என்று பதிவு செய்தான்.
அப்ப சீமான் அண்ணன் 25 வயசுல இருந்து 30, 25 வயசுல 30 ஏன் தெரியுமா சொல்றாரு? உங்க மேல கொஞ்சம் நம்பிக்கை கம்மியா இருக்குது, வயசுல மூத்தவங்க மேல. எங்கேயாவது லூட்டுற விட்டுறியோ, தப்பு பண்ணிடுவியோ கொஞ்சம், சரியா? சும்மா நம்ம அறை தானே, நம்ம பேசிடுவோம் உண்மையா, நம்ம அறை தானே. அப்ப என்ன, ஒரு ஒழுக்கத்தில் சிறந்த நேர்மையான ஒரு வேட்பாளரை தேர்வு செய்கிற வேலையை சீமான் அண்ணன் செய்து கொண்டிருக்கிறார். இதை புரிஞ்சுக்கணும். அவரு ஐயா இளைஞர்களை போட்டாரு, இளைஞர்களை போட்ட, ஏன் இளைஞர்களை ஏன் போடுறார்? ஒரு பசுமையான, ஒரு தூய்மையான, ஒரு நேர்மையான, ஒழுக்கமான ஒரு இளம் பிள்ளையை நிறுத்துவதால் என்ன நடக்கும்? இன்னைக்கு இவன் வெல்லலாம் வெல்லாம போலாம், ஆனால் பல்லடம் தொகுதியின் தலை சேர்ந்த தலைவனாக இவன் மாறி போவான். அதுக்கு தான் நோக்கம். ஏன் வெறும் வெற்றி தோல்வியா பேசணும்? உண்மையான வெற்றி என்பது சமூகத்தின் மேன்மையில இருக்கு, சமூகத்தின் வளர்ச்சியில இருக்கு, ஒழுக்கமான சமூகத்தை கட்டமைக்கிறதுல இருக்கு. அப்படி ஒரு ஒழுக்கமான சமூகத்தை கட்டமைக்க எங்க தொடங்குறது? இங்கதான் தொடங்க முடியும். அப்ப நம்ம ஓட்டு கேட்டு போகும்போது என்ன சொல்லணும்? என்னை விட ஒழுக்கமான வேட்பாளரை நிறுத்தரா பார்க்கலாம்னு சவால் விட்டு நிக்கணும். என்னை விட நாங்கள் நிறுத்தி இருக்க 234 தொகுதி வேட்பாளரை விட ஒழுக்கமான ஒருத்தனை நீ காட்டு பார்ப்போம். அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. ஏன் தெரியுங்களா? ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டோட மிகப்பெரிய தலைவர் ஐயா எடப்பாடி பழனிசாமியை நேரில் சந்திச்சு பேசிட்டு இருந்தேன். அப்ப அவர் வாயால சொன்னது, எப்பா உங்களை மாதிரிலாம் பேச முடியாதுப்பா. சத்தியமா அவர் வாயால உங்களை மாதிரிலாம் பேச முடியாது. என்னப்பா உங்க அண்ணன் மரத்துக்குங்கிறாரு, மாட்டுக்குங்கிறாரு, தண்ணிக்குங்கிறாரு, எனக்கு ஒண்ணுமே புரியலப்பாங்க. புரியாது. ஏனென்றால் ஒழுக்கக்கேடான சமூகத்தை கட்டமைக்கிறவனுக்கும் இந்த ஒட்டுமொத்த ஜீவராசிகளையும் நேசித்து கட்சி கட்டவனுக்கும் வித்தியாசம் இருக்கு. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல், அந்த வரிக்கு அர்த்தம் தெரியணும்ல. வள்ளுவனுடைய தலையாய நோக்கம் என்ன சொல்லுங்க? 1330 குறளை கொடுத்தான். 1330 குறளை கொடுத்தான். வள்ளுவனோட தலையாய நோக்கம் என்ன? ஒற்றை குறளை சொல்றான். மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல இன்னபிற. 1330 குறளுக்கும் தலைச்சிறந்த குறளாக அத்தனை ஆராய்ச்சியாளர்களும் சொன்ன குறள் மனத்துக்கண் மாசிலன் ஆதல். அப்படின்னா என்ன தெரியுமா? மனதால் நான் அறம் சார்ந்தவன் என்பதை உருவாக்கி கொள்வது. நாம் தமிழர் பிள்ளைகளுக்கு நான் வந்த இந்த இடைச்சொற்களுக்குள் இத்தனை பேச்சாளருக்கு நடுவில் நான் சொல்ல விரும்புறது ஒண்ணுதான், மனதிற்கண் மாசிலனாக மாறுங்கள். ஏன் நீங்க மனதளவுல மாசிலனா மாறிடுங்க, பரிசுத்தமான தூய்மையான மனிதனா மாறிடுங்க. உங்களுக்கு அறம், ஒழுக்கம், நேர்மை, சத்தியம் எல்லாம் புரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்க, ஒண்ணும் பண்ண தேவையில்ல. இங்க பாருங்க, நான் உறுதியா சொல்றேன், உங்ககிட்ட என்னென்ன அழுக்குகள் இருக்கோ, கோபம், மது, புகை, மாது, பொன், பெண், என்ன ஆசை இருக்கோ அத்தனையும் விட்டுட்டு, அத்தனையும் விட்டுட்டு நீங்க மனசுல சுத்தமாக ஒரு தூய தமிழனாக நின்னுட்டேன்னு வச்சுக்க, நீ ஓட்டு கேட்டலாம் போக தேவையில்ல, மொத்த தமிழன் ஒன்ன தேடி வருவான். ஏனென்றால் தூய மனிதனை நோக்கி, தூய மனிதனை நோக்கி மொத்த சமூகம் வரும் என்பது மனிதகுல வரலாறு முழுவதும் நிரூபிக்கப்பட்டது. முகமது நபிகளை நோக்கி எல்லாரும் கூடனா. முகமது நபிகள் வாழும் காலத்துல அரபிய தேசத்துல எல்லாரும் இனக்குழுக்களை அடிச்சுக்கிட்டு செத்தான், வன்முறை காடா இருந்துச்சு. ஆனா முகமது நபின்னு ஒருத்தன் வந்தான், பைபிளை குரானை கொடுத்தான், அந்த தூய புத்தகத்தை கொடுத்துட்டு அவன் பரப்புரை செய்தான். அவன் செத்து போனான், அவன் காணாமல் போனான், அவன் அழிந்து போனான். ஆனா என் அன்பு மக்களே, அந்த திருக்குரானை வைத்துக் கொண்டு 26 தேசங்களை இந்த பூமியில் கட்டிவிட்டார்கள் அரபிய மக்கள். அதுபோலதான் பைபிள்ங்கிற ஒரு நூலை ஒரு பரிசுத்தமான மகன் கொடுத்தான். ஐயா இயேசுபிரான் கொடுத்தான். அவன் ஒற்றை மனிதன், ஒற்றை சிந்தனை, ஒழுக்கத்தில் மேன்மையானவனாக இருந்தான். அவன் கொடுத்த புத்தகம் இன்னைக்கு 30க்கும் மேற்பட்ட கிறிஸ்துவ தேசத்தை இந்த பூமியில் நிறைவேற்றிருச்சு. அப்ப என் அன்பு மக்களே, வள்ளுவன் திருக்குறள் என்ற ஒரு புத்தகத்தை தந்தான். அவன் கொடுத்த வாழ்வில் நெறிப்படி நீங்களும் நானும் வாழத் தொடங்கிட்டோம்னா ஒரு தேசம் இல்ல, ஓராயிரம் தேசங்களை நாம் கட்டியெழுப்பி முடிப்போம். இந்த ஒழுக்கம், இந்த நேர்மை, இந்த அறம் உங்களுக்கு புரியாமல் போனால் எதுவும் செய்ய முடியாது. வெளியில் இருக்கிற மக்களுக்கு கற்பிக்கிறதை விட உள்ள இருக்கிறவங்களுக்கு கற்பிக்க வேண்டிய தேவை அதிகமா இருக்கு. நீங்க மாறாம இந்த நாடு மாறாது, நான் மாறாம நீங்க நாடு மாறாது. ஏன் நீங்க நான் சொல்றேன், ஒரு சுயம் வேணுங்கிறாங்க, ஒரு சுயம் வேணுங்கிறாங்க உளவியல் நிபுணர்கள். எப்ப ஒரு தேசம் வலிமையான தேசமாக மாறும்? நாங்கள் இந்தியர்கள், நாங்கள் British, we are British, we are American என்று எங்களை, எங்கள் பெயரை எங்கள் தேசத்தோடு சேர்த்து சொல்லும் போதுதான் ஒரு சுயம் உருவாகும். சுயம் என்றால் என்ன? இப்ப சொல்லுங்க, நாங்கள் யார்? நாங்கள் தமிழர்கள். நாங்கள் யார்? நாங்கள் தமிழர் தேசிய இனத்தின் மக்கள், நாங்கள் தமிழ் குடிமக்கள். இந்த வரி, இந்த சுயம் நமக்கு ஒரு வெறிய கொடுக்கும். இப்ப நாம எப்படி சொல்லணும்? தொட்டா வெடிக்கணும். சுயம்னா என்ன தெரியுமா? காஷ்மீர்ல ஒரு தீவிரவாதி ஏதோ ஒரு குண்டு போட்டுட்டா கன்னியாகுமரியில குதிக்கிறான் பாரு, அதுக்கு பேரு சுயம். அதுக்கு பேரு சுயம். கன்னியாகுமரியில ஒரு தீவிரவாதி குண்டு போட்டா காஷ்மீர்ல கொந்தளிக்கிறான் பாரு, அதுக்கு பேரு சுயம். இப்ப நாம என்ன மாத்தணும்? நாம் தமிழர் கட்சி பிள்ளைய ஒருத்தன் தொட்டான் தமிழ்நாட்டுல, அவன் செத்தான் அப்படிங்கிற காலத்தை உருவாக்கணும். அது சுயம். இன்னைக்கு தொட்டுட்டான் திண்டுக்கல்ல, திண்டுக்கல்ல தம்பி சரவணனை தொட்டுட்டான், வட இந்தியன் தொட்டுட்டான். அப்புறம் என்ன முரண்பாடு உருவாயிருச்சு, கான்ஃபிளிக்ட். ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, நாம் கட்சி கட்டி கொண்டிருப்பது ஒரு தேசிய அரசை நிறுவுவதற்காக. அப்படி ஒரு தேசிய அரசை நிறுவும் போது கான்ஃபிளிக்ட், முரண்பாடு உருவாகும். முரண்பாடுனா என்னன்னா, என் எதிரிக்கு எனக்கு சண்டை வரும். அந்த சண்டை எப்படி தொடங்கும்? சரவணன் படுகொலையிலிருந்து தொடங்கும். சரவணனோட படுகொலையிலிருந்து தொடங்கும். ரொம்ப நுட்பமான அரசியல் சொல்றேன். நீங்களா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? அண்ணன் சீமான் பேசுனதுனாலே நீங்க வந்துட்டீங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
சத்தியமாவா? நான் ஒரு சத்தியம் சொல்லட்டுமா? தமிழன் உதப்படுறதுனால நீங்களா நாம் தமிழரா வந்தீங்க. தமிழன் உதப்பட்டதுனால, ஈழத்துல லட்சக்கணக்கான மக்கள் செத்ததால் நீயும் நானும் ஒன்றாக வந்து நின்றோம். அண்ணன் சீமான் அதை அமைப்பாக திரட்டினார். சத்தியம், மாற்று கருத்து இல்ல. ஆனா ஏன் வந்தோம்? Need and supply, demand and supply. ஏன் நாம் தமிழர் உருவானுச்சு? ஏன் தெரியுமா உருவானுச்சு? என் அன்பு மக்களே, ஈழத்துல அடிச்சான், கர்நாடகாவில் அடிச்சான், கேரளாவில் அடிச்சான், ஆந்திராவில் அடிச்சான், மலேசியாவில் அடிச்சான், மும்பையில் அடிச்சான், எல்லா இடத்துலையும் அடி வாங்கினான். அடி வாங்கி அடி வாங்கி அடி வாங்கி நாம் தமிழங்கிற கட்சா திரும்பி வந்து நின்னா அதான் வரலாறு. அடிதான் நம்ம மேல விழுகிற அடிதான் நம்மை இருக்க கட்டும். இப்ப ஒரு பங்காளி இருப்பான், பக்கத்து வீட்டு பங்காளி இருப்பான், அவனுக்குள்ள நிலத்தகராறு இருக்கும், சண்டை போட்டிருப்பான், கைரூவா எடுத்துட்டு வெட்ட கூட போயிருப்பான். ஆனா அவனுக்கு எதிர் வீட்டுல வேற ஒரு சாதிக்காரன் இருக்கான்னு வச்சுக்கோ, ஒரு எடுத்துக்காட்டுக்கு. அந்த சாதிக்காரன் பங்காளி வீட்டுக்கு சண்டைக்கு போயிட்டா இப்ப என்ன நடக்கும்னு சொல்லு. நம் ரத்த சொந்தம் அடிபடும் போது நீங்க ஒன்னா நிப்பீங்கல்ல, அதுபோலத்தான் ஒட்டுமொத்த தமிழர்களும் உலகம் முழுவதும் அடி வாங்கும் போது நாம் ஒன்றாக நின்றோம். இப்படி ஒன்றாக நிற்கும் போது அமைப்பு தானாக கட்டப்படும். நீங்க விரும்பி கட்டல, இது தமிழர் தேசியத்தின் ஆன்மா கட்டி கொண்டிருக்கிறது. மறுபடியும் திருப்பி சொல்றேன், நீங்களும் நானும் சேர்ந்து கட்சி கட்டல, 30,000 மாவீரர்களின் ஆன்மா கட்சி கட்டிக்கிட்டு இருக்குது. மறந்துடாத. இந்த தேசியத்தின் விடுதலைக்காக செத்து போன மாவீரர்களின் ஆன்மா தான் உன்னை என்னை இணைக்குது. அப்படி அமைப்பா கட்டும் போது நாம் செய்ய வேண்டிய வேலையை மிக சரியாக செய்து கொண்டிருக்கிறோம். நம்பிக்கையோடு நில்லுங்கள். அதான் நான் சொல்லுவேன். என்ன தெரியுமா வேலை செஞ்சிட்டு இருக்கோம்? நாம் தமிழர் கட்சி என்ன செஞ்சிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க? அதோட என் கதையை முடிக்கிறேன். நாம் தமிழர் கட்சி என்ன செய்து நீங்க நினைக்கிற உங்க உளப்பூர்வமா? சுற்றுச்சூழல் பாசறை நாம கட்டின பிறகுதான் நாட்டில் இருக்க எல்லா கட்சியும் கட்டினான். சுற்றுச்சூழல் பாசறை, மழலையர் பாசறை, ஊழல் கையூட்டு ஊழல் ஒழிப்பு பாசறை. இங்க பாருங்க, ஒரு அரசாங்கமாக நாம் வந்து என்ன செய்ய விரும்புகிறோமோ அதை ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடியே செய்யறது பிரபா யுத்தி. தலைவர் பிரபா யுத்தி தானே. அதைத்தான் அண்ணன் சீமான் ஊழல் கையூட்டு ஒழிப்பு பாசறை மூலமா செஞ்சார். கையூட்டு ஊழல் ஒழிப்பு பாசறை மூலமா. ஏன் தெரியுமா? அரசு ஆட்சிக்கு வந்தால் ஊழலை ஒழிப்பேன்னு சொல்ற ஆட்கள் நாங்க இல்ல. ஏன்? ஐயா விஜயகாந்த் ஆட்சிக்கு வந்தா ஊழல் ஒழிப்பேன், ஐயா கமலஹாசன் ஆட்சிக்கு வந்தா ஊழல் ஒழிப்பேன், ஐயா விஜய் இந்த கோமாளி ஆட்சிக்கு வந்தா ஊழல் ஒழிப்பேன். இத்தனை கோமாளி ஆட்சிக்கு வந்தா ஊழல் ஒழிப்பான்னு சொன்னால எவனாவது ஒருத்தன் ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடியே ஊழலை ஒழிப்பேன்னு சொன்னானா அது சீமான் அண்ணன் மட்டும்தான் சொன்னான். ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக ஒரு பேரலல் கவர்னன்ஸ் இணை அரசாங்கத்தை கட்டமைத்துக் கொண்டு முன்னோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இந்த இணை அரசாங்கத்தை கட்டமைக்கிற வேளையில் நாம் எவ்வளவு பரிசுத்தமா இருக்கணும், அது மட்டும் தான் என்னோட கேள்வி.
அறிவினான் ஆகுவதுண்டோ பிரிதின் நோய் தன்னோய் போல் போட்டா கடைங்கிறான் வள்ளுவன். இந்த சமூகத்தில் இருக்கிற எல்லா ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட அடி வாங்குற உத வாங்குற அத்தனை தமிழனின் வலியும் எனக்கும் வலிக்குது. தமிழனை எங்க தொட்டாலும் நாம் தமிழர் கட்சி தான் குரல் கொடுக்கும் என்ற சூழலை நாம் உருவாக்கி நிறுத்திருக்கிறோம். கிங்டம் படம் ஒன்று வந்துச்சு இல்லைங்கய்யா? கிங்டம் படம் ஒன்று வந்துச்சு இல்ல? தமிழ்நாட்டில் எத்தனை கட்சி இருக்கு? ஏன் எந்த கட்சிக்காரனும் போராட மாட்டேங்கிறான்? எவனுக்கு ஏன் வலிக்கல? ஏன்னா யாரும் தமிழனா இல்ல, நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் இன உணர்வும் மான உணர்வும் சூடும் சொர்ணையும் இருக்கு. அதனால் கிங்டம் படத்துக்கு எதிராக நாம் நின்னோம். அதுபோலத்தான் நாம் வாழற சமகாலத்திலே ஒரு பேரலல் கவர்னன்ஸை கட்டி கொண்டு போய்கொண்டே இருக்கிறோம். எனவே இந்த பேரலல் கவர்னன்ஸை கட்டுறதுல இப்ப பல்லடம் தொகுதியில தம்பி நிற்கிறார். இறுதி இறுதியா என் அன்பு மக்களே, இந்த நாட்டில் எல்லாரும் தொண்டர்களை உற்பத்தி செய்து கொண்டிருக்கும் போது எங்கள் அண்ணன் சீமான் மட்டும்தான் தலைவர்களை உற்பத்தி செய்து கொண்டிருந்தார். நாங்கள் உங்கள் முன்னாடி நிறுத்தியிருப்பது தமிழினியன் என்னும் ஒரு எளிய மகனை அல்ல, அவன் பரிசுத்தமான வள்ளுவத்தின் வழியில் வாழ்கிற ஒரு தலைவனை நிறுத்தியிருக்கிறோம் என்று ஓட்டு கேட்டு செல்லுங்க. ஒரு தலைவனை நிறுத்தியிருக்கிறோம். இந்த தலைவன் அடுத்தடுத்து ஒடுக்கப்பட்ட இந்த தமிழ் சமூகத்துக்கான ஒரு தேசத்தை, இறையாண்மையுள்ள அரசை கட்டமைக்கிறதுக்கான தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் ஒப்படைப்பான் என்று நம்பிக்கையோடு அண்ணன் வேலுசாமி அவர்கள் எப்படி தன் வாழ்வையை இந்த தேசிய இனத்தின் உரிமைக்காக ஒப்படைத்தாரோ அதுபோல வழி வழியாக அவர் தலைமுறை பிள்ளைகள் இந்த இனத்துக்காக தங்களை ஒப்படைக்கிறார்கள். அதற்கு உண்மையாக இருக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அந்த கடமையை, அந்த நேர்மையை, அந்த ஒழுக்கத்தை நம்மிலிருந்து தொடங்குவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.